பிரியமானவர்களே, நமக்கு வேண்டிய காரியத்தை அவர் சித்தத்தின் பிரகாரமாக அந்த நேரத்திலே, நீங்க நினையாத நேரத்திலே வந்து சேரும். பிரியமானவர்களே, He has its own timing. Prayers are heard, prayers are incense, prayers are being answered, prayers are powerful. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நம்முடைய ஜெபங்கள் எல்லாம் கர்த்தருடைய சமூகத்திலே தூப வர்க்கங்களாக சென்று சேர்கின்றது என்று சொன்னால் அது மிகையாகாது. வெளிப்படுத்தின விசேஷம் 8வது அதிகாரம் 4வது வசனத்திலே, அப்படியே பரிசுத்தவான்களுடைய ஜெபங்களோடும் செலுத்தப்பட்ட தூப வர்க்கத்தின் புகையானது தூதனுடைய கையிலிருந்து தேவனுக்கு முன்பாக எழும்பிற்று என்று வேதம் சொல்லுகிறது. இப்போ நமக்கெல்லாம் ஒரு கேள்வி இருந்துட்டே இருக்கும். Are my prayers being noticed? என்னுடைய ஜெபங்கள் யாராவது கவனிக்கிறாருன்னா? நம்ம உலகத்துல இருக்கிற மக்கள் கவனிக்கிறதுக்காக நம்ம ஜெபிக்கல. நாம ஜெபிப்பது தேவனோடு கூட பேசுவது. அவர் நிச்சயமாக அதை கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றார்கள். Sometimes it will be silent tears, sometimes will be whispers. அது நம்ம பெருசா ஜெபிக்க கூட முடியாது. நமக்குள்ள இருதயத்திலிருந்து அப்படியே முணுமுணுத்துட்டு இருப்போம். ஆண்டவரே, இது எப்படியாவது காப்பாத்துங்க ஆண்டவரே, இந்த சூழ்நிலை என்ன எப்படியாவது விடுவீங்க ஆண்டவரே, இந்த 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 காரியம் கைக்கூடி வர செய்யணும் ஆண்டவரே. சில நேரங்கள்ல அறியாம கண்ணிலிருந்து தண்ணீரா வந்துட்டு இருக்கும். அந்த கண்ணீரை காண்கின்ற தேவன் நம்முடைய ஜெபம் இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தருடைய சமூகத்திலே it goes as an incense, தூப வர்க்கமாக போகின்றது, ஒரு வாசனை நிறைந்ததாக இருக்கின்றது. அப்போ ஜெபத்தை கேட்டவர் சர்வத்தையும் உண்டாக்கின கடவுள், அந்த தேவன் சும்மா இருப்பாரா? அவருக்கு ஒவ்வொரு காரியத்துக்கும் ஒவ்வொரு நேரத்தை வைத்திருக்கிறார். Everything has its time. இந்த வசனத்துக்கு அப்புறமா என்ன நடக்குதுன்னு நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா, உலகத்துக்கு எச்சரிப்பாக வருகின்ற ஒரு காரியம் பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, நமக்கு வேண்டிய காரியத்தை அவர் சித்தத்தின் பிரகாரமாக அந்த நேரத்திலே, நீங்க நினையாத நேரத்திலே வந்து சேரும். பிரியமானவர்களே, He has its own timing. Prayers are heard, prayers are incense, prayers are being answered, prayers are powerful. ஜெபங்கள் வல்லமை உள்ளதாக இருக்கின்றது. தேவனுடைய கரத்தையே அசைக்கின்ற ஜெபங்களாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஜெபத்தை நாம் ஜெப வாழ்க்கையிலே உறுதியோடு இருந்து வல்லமையையும் பெற்றுக்கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஜெபத்திலே சோர்ந்து போகாமல் இருக்க கர்த்தர் நமக்கு பலனை கொடுப்பாராக. தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்க சோர்ந்து போகாமல் ஜெபித்து ஜெயத்தை பெற்றுக்கொள்ள இப்பொழுது எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.